அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, 99 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் கிரக அமைப்புகளும் கிரக சேர்க்கைகளுமானது காணப்படுது. ஸோ அதனால் இதனுடைய அடிப்படையில் இந்த கன்னிராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுக்கு இந்த மாதங்களில் பார்த்திங்கன்னா கணிசமான பலன்கள் ஏற்பட போகிறதா, இல்லை வேறு ஏதாவது பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக காணப்பட போகிறதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கன்னிராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படிங்கும் பொழுது ஓம் நம சிவாயா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதனை ஆழ்மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுடைய வாழ்க்கையில இருந்து விலகும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வைகாசி மாதம் ரிஷபராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதங்கள் வைகாசி மாதமாகும். இதில் ஆயுள், செல்வம், புத்திர பேறு அனைத்தையுமே அளிக்கக்கூடிய மாதம் வைகாசி. இதில் சூரியன் சொந்த வீடு சிம்ம ராசி. 10ஆம் வீடு என்பது தொழிலை குறிக்கும். சூரியன் தனது சொந்த ராசிக்கு 10ஆம் வீடாகிய ரிஷபத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலமே வைகாசி மாதங்களாகும். ராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரங்களானது எப்படி காணப்படுதுன்னு பார்த்திங்கன்னா, மேசத்தில் ராகு, ரிஷபராசியில் சூரியன் மற்றும் புதன், துளராசியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் மற்றும் சனி, மீனத்தில் குரு மற்றும் சுக்கிரன் என சஞ்சாரங்கள் செய்கின்றன. வைகாசி 3ஆம் தேதி அன்று பார்த்திங்கன்னா செவ்வாய் மீனத்திற்கு பார்த்திங்கன்னா இடம்பெயர்கின்றார். 9ஆம் தேதி சுக்கிரன் மீனத்திலிருந்து மேசத்திற்கு இடம் மாறுகிறார். 20ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். 21ஆம் தேதி சனி பகவான் வக்ரகதியில் செல்கிறார். அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி என்பர்களே, இதுவரை கடுமையான நெருக்கடிகளை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள். இனி இந்த திருப்பு முனைகளானது உண்டாகி உங்களுக்கு நன்மையை பெறப்போகிறீர்கள் அப்படின்னே சொல்லலாம். ராஜ கிரகமான சூரியன் 9ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. அதனால் வீட்டில் மங்கள ஓசைகள் கேட்கும். புதிய வீடு கட்டி குடியமர்வீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்கள். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 3ஆம் தேதி 7ஆம் இடத்திற்கு செல்கிறார். இழுபறியாக இருந்த திருமண பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது அது நடக்கும்.
குடும்பத்தில் சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து போய் அதை சரி செய்யுங்கள். 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு சாதகமான பலனையை வழங்குவார். புதிய தொழில் தொடங்குவீர்கள். 7ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கிறார் குரு. அதனால் தடைப்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு தாராளமாகவே வந்து பார்த்திங்கன்னா வர ஆரம்பிக்கும். பொன்பொருள் சேர்க்கையும் வந்து உண்டாகும். கமிஷன் வியாபாரங்கள் கொஞ்சம் கணிசமான ஒரு லாபத்தை தரும். 8ஆம் இடத்தில் சுக்கிரனும் ராகுவும் இருக்கின்றார்கள். வீண் விவாதங்கள் வந்து செய்யாதீர்கள். அதே போல் கேது 2ஆம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். ஜீரண மண்டல பிரச்சனைகள், இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. முறையாக வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ பரிசோதனைகளை வந்து செய்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் புதனும் நற்பலன்களை வந்து தர இருக்கின்றார். குருவால துணிச்சல்கள் பிறக்கும். நீண்ட நாள் கனவு நல்லபடியாகவே வந்து நிறைவேறும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாகவே வந்து முடியும். எதிரிகள் அடங்கி போவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகளும் வந்து உருவாகும். மாதத்தினுடைய முற்பகுதியில் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். புத்தாடை அணிகலன்கள் வாங்க யோகமும் உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கும். பிறகு கணவன் மனைவிக்கிடையே அன்புகளும் மேலோங்கும். பெண்களுடைய வகையில் நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளினுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உறவினர்களுடைய வருகையினால மகிழ்ச்சியும் உண்டாகும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளும் அதிகரிக்கும். பணிகளில் கவனங்கள் தேவை. அதே போல சக ஊழியர்களினுடைய ஆதரவுகளும் கிடைக்கும். அதிகாரிகள் அனுசரணையாகவே நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதுடன் விரும்பிய இடமாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அனுகூலமான போக்கே காணப்படும். விற்பனையும் லாபங்களும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சுய தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு பெண்களினுடைய வளர்ச்சிக்கான வழிகளும் பிறக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறப்படைவர். தேர்வில் நல்ல மதிப்பெண், போட்டிகளில் வெற்றிகள் கிடைக்கும். மேல் படிப்பில் விரும்பிய பாடங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் சிறப்படைவர். தேர்வில் நல்ல மதிப்பெண், போட்டிகளில் வெற்றிகள் கிடைக்கும். அதேபோல் மேல் படிப்பில் விரும்பிய பாடங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உற்சாகங்கள் தரக்கூடிய மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் குடும்ப உறுப்பினர்களிடையே உங்கள் மீதான அன்பும் அக்கறையும் அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணிகளில் கூடுதல் கவனங்கள் தேவை. சிலருக்கு புதிய பதவிகளும் தேடி வரும். இந்த மாதங்களில் எடுத்த காரியங்கள் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாவார்கள். மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகும். பணவரவுகளானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். கடன் விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்தொழிலில் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் உங்களுக்கு குறையும். விரிவாக்கங்கள் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள்.
அதே போல் பயணங்கள் மூலமாக லாபங்கள் வந்து கிடைக்க பெறலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மைகளும் ஏற்படும். வெளியூர் பயணங்களும் ஏற்படும். குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்கள் கிடைக்க பெறுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளுடைய வழியில எதிர்பார்த்த நன்மைகளும் உண்டாகும். அவர்களுடைய ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் வந்து விலகும். எதிரிகளும் நண்பர்களாவார்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. துறையினருக்கு சீரான நிலைகளும் இருக்கும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனாலுமே பணப்புழக்கங்களானது கடந்த காலத்தை விட அதிகம் இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு எல்லாமே உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். அரசியல்வாதிகளுக்கு பாடுபட வேண்டி இருந்தாலுமே மிகவும் நன்றாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உங்களுக்கு பின்னால் வந்து உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். எதிலும் எச்சரிக்கை தேவை. இந்த மாதம் சக ஊழியர்களுடன் ஒத்துப்போவீர்கள். பெரிய கடன்களில் இருந்து விடுபட உதவக்கூடிய மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். உற்பத்தி சார்ந்த தொழில்துறையினர்களுக்கு தொய்வின்றி தொழில் நடைபெறும். பதவி உயர்வுக்குரிய அறிவிப்புகள் வந்து சேரும். சிலருக்கு வெளியூர் மாற்றலும் வரும். உடனே கை கூடாவிட்டாலுமே அதற்கான விதையை இப்பொழுதே நீங்கள் ஊன்ற வேண்டிய காலகட்டங்கள் இது. அதே போல பெற்றோர்களினுடைய நலம் கவனிக்கப்பட வேண்டும். மக்கள் நலனிற்கு எந்த ஒரு குறைபாடுகளும் இருக்காது. கலைத்துறையினர்களுக்கு ஓரளவு நன்மைகள் வந்து சேரும். ஓரளவுக்கு சோதனைகளும் இருக்கும். முன்னோர்கள் வழிபாடு மிகவும் முக்கியம். நம்பிக்கையுடன் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால் நேர்மையான செயல்கள் அனைத்திலுமே வெற்றிகள் வந்து கிடைக்கும். நிலம், வீடு, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவிப்பதற்கு வழிகளும் வந்து சேரும். மேலுமே ஓரிரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு பொன்னான காலகட்டங்கள் இது. எதிர்கால படிப்புகளுக்கான பணிகளை இப்பொழுதே நீங்கள் ஆரம்பிக்கலாம். குடும்பத்தில் நடைபெற இருந்த நற்காரியங்கள் ஒவ்வொன்றாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும். நண்பர்கள் அனுகூலமாகவே வந்து இருப்பார்கள். கூடிய மட்டிலுமே அடுத்தவர்களுடைய விஷயங்களில் தலையிடுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். பெரியோர்களினுடைய ஆலோசனைகளை கேட்டு எதையும் செய்வது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்களும் நிகழும். வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் வேலைகளும் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவலும் வந்து சேரும். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்றப்பட முடியாமல் திண்டாட வேண்டிய சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய குழந்தைகளால் சிற்சில பிரச்சனைகளும் வரலாம். அதற்காக உங்களுடைய குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுமே வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை இப்பொழுது தாங்கிக் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்களில் தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறும் முன் பொறுமை மற்றும் நிதானங்கள் அவசியம் என்பதை உணருங்கள். அதேபோல் திருமணமாகாமல் அதற்குண்டான முயற்சியில் வந்து ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு இப்பொழுது திருமணங்கள் இனிதே வந்து நடந்தேறும். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்று யோசனை செய்தவர்களினுடைய எண்ணங்கள் ஈடேறும். மேலும் பரிகாரமாக புதன்கிழமையில் பெருமாளை வணங்கி வர, அதனுடன் சேர்த்து 9 ஏழைகளுக்கு புளி சாதங்களை அன்னதானம் வழங்க மனத்தெளிவுகள் உண்டாகும். உங்களுக்கு அறிவு திறன்களும் அதிகரிக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.